தயாரிப்பில் ஏ ஜே பாலகிருஷ்ணன் அவர்களின் இயக்கத்தில்
என்னங்க ஒரு கேமரா கொண்டு வந்து அங்கே பின்னாடி போட வேண்டியதானே, சைடில் போட்டு எல்லாத்தையும் பிடிச்சி தள்ளிட்டு இருக்கீங்க.
செம்பூர் ஜெயராஜ் அவர்களின் எழுத்தில் உருவாகியிருக்கும் thirukkural என்னும் திரைப்படம்
ஹலோ, இந்த லைட் ஆன் பண்ணுங்க. ஆ, இந்த இங்கே என்ட்ரன்ஸ் பிஆர்ஓ ரூமுக்கு வெளியில் இருக்கு.
தமிழ் சமூகத்தில் போற்றப்பட வேண்டிய ஒரு படைப்பாக இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. திரைப்படங்கள் என்றாலே வணிக ரீதியில் வெற்றி பெற வேண்டும் என்று திட்டமிடுவது இயல்பானது. அதற்கேற்ப கதை அமைப்பு, காட்சி அமைப்பு போன்றவை உருவாக்கப்படும். அவ்வாறு இல்லாமல் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ் சமூகம் எவ்வாறு வாழ்ந்தது என்பதை இன்றைய தலைமுறைக்கு எடுத்துக்காட்டக்கூடிய வகையில் ஐயன் திருவள்ளுவனின் படைப்பான உலக பொதுமறையாய் போற்றப்படும் திருக்குறளை கருப்பொருளாக கொண்டு படைக்கப்பட்டிருக்கிற ஒரு மகத்தான காவியம் thirukkural. சமூக நோக்கு மட்டுமே இந்த திரைப்படத்தின் முதன்மையான கருப்பொருளாக இருக்கிறது. தமிழ்ச் சமூகம் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எப்படி பண்பட்ட சமூகமாக வாழ்ந்திருக்கிறது, அறம் தழைத்திருந்தது, வீரம் எவ்வாறு செறிவாக இருந்தது, குடும்ப வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை என்பது எவ்வளவு இனிமையாக இருந்தது என்பதையெல்லாம் இரண்டே கால் மணி நேரம் திரைப்படமாக ஏ ஜே பாலகிருஷ்ணன் அவர்கள் படைத்து நமக்கு அருளியிருக்கிறார். இன்றைக்கும் ஐயன் திருவள்ளுவன் நமக்கு தேவைப்படுகிறார், thirukkural நமக்கு தேவைப்படுகிறது. இந்த சமூகம் வழிதவறி போய்விடக்கூடாது, அறம் தழைத்த ஒரு சமூகமாகவே இது தன்னை நெறிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற பொறுப்புணர்வோடு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் thirukkural. இதற்கு திருவள்ளுவர் என்று கூட பெயர் வைக்காமல் thirukkural என்று பெயரிட்டிருப்பதிலேயே இயக்குனர் ஏ ஜே பாலகிருஷ்ணன் அவர்களின் பார்வை எவ்வளவு பொறுப்புள்ளதாக இருக்கிறது என்பதை உணர முடிகிறது. ஐயன் திருவள்ளுவன் ஈராயிரத்தி ஐநூறு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழர்களுக்காக மட்டுமின்றி ஒட்டுமொத்த மனித குலத்துக்கே, மானுட சமூகத்திற்கே வழங்கியிருக்கிற ஒரு அருட்கொடை திருக்குறள். ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்களுக்கும் நாம் திரைப்படம் எடுக்க முடியும். ஆனால் அறத்துப்பாலிலிருந்து, பொருட்பாலிலிருந்து, இன்பத்துப்பாலிலிருந்து சில குறள்களை தேர்வு செய்து அந்த குறள்களின் பொருள்களை அடிப்படையாக கொண்டு திரைக்கதை அமைத்து எந்த சோர்வும் இல்லாமல் இரண்டே கால் மணி நேரம் அமர்ந்து திரைப்படத்தை பார்க்கக்கூடிய அளவுக்கு மிக வெற்றிகரமாக இதனை இயக்குனர் ஏ ஜே பாலகிருஷ்ணன் அவர்கள் படைத்திருக்கிறார். செம்பூர் ஜெயராஜ் அவர்களின் எழுத்து நல்ல தமிழ், ஐயன் திருவள்ளுவரின் தமிழ் இயல்பாக பேச முடியும் என்பதற்கான ஒரு அடையாளமாக, உரையாடலில் இயல்பாக அதை பயன்படுத்த முடியும் என்பதற்கு ஒரு அடையாளமாக அவருடைய எழுத்து இங்கே இந்த திரைப்படத்தில் சாட்சியமாக இருக்கிறது, அடையாளமாக இருக்கிறது. மிக இயல்பாக கலைச்சோழன் அவர்களும் தனலட்சுமி அவர்களும் அந்த படத்தில் நடித்திருக்கிற ஒவ்வொரு பாத்திரமும் தங்கள் நடிப்பு திறனை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். கேமராமேன் எட்வின் அவர்களும் மிக அழகாக திரைப்பட காட்சிகளை நமக்கு படமாக்கி தந்திருக்கிறார். பாடல்களும் இசைஞானி இளையராஜா அவர்களின் இசையில் உயிர்ப்போடு இருக்கிறது. ஒட்டுமொத்த பின்னணி இசையே இசைஞானி இளையராஜா அவர்களால் படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த திரைப்படத்திற்கான உயிர்ப்பை அவர் தந்திருக்கிறார் இசையின் மூலம். ஒவ்வொரு தமிழ் குடிமகனும் பார்க்க வேண்டிய திரைப்படம்.
இந்த காலத்திற்கு பொருத்தமான குறள்களை தேர்வு செய்து அதை கருப்பொருளாக்கி இந்த படத்தை தமிழ் சமூகத்திற்கு தந்திருக்கிறார்கள். எனவே இந்த திரைப்படத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பார்க்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். அவரே இந்த திரைப்படத்தை பார்ப்பதன் மூலம் ஐயன் திருவள்ளுவருக்கு அவர் செய்கிற சிறப்பாக அது அமையும், திருக்குறளுக்கு செய்கிற சிறப்பாக அமையும். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதன் முதலாக ஆட்சி பீடத்தில் ஏறிய போது ஐயன் திருவள்ளுவரின் திருக்குறள் பேருந்து ஒவ்வொரு பேருந்திலும் இருக்க வேண்டும் என்று ஆணையிட்டார். வள்ளுவருக்கு கோட்டம் அமைத்தார். வானுயர சிலை குமரி முனையிலே முக்கடல் சங்கமிக்கும் இடத்திலே நிறுவினார். குறளோவியம் தீட்டினார். குறளுக்கு அவர் கொடுத்த முன்னுரிமை என்பது அளப்பரியது. திரைப்படத்தின் கடைசி காட்சி குமரி முனையில் வானுயர நிமிர்ந்து நிற்கும் ஐயன் திருவள்ளுவனின் சிலைதான். நம் நெஞ்சில் அப்படியே ஆழமாக பதியக்கூடிய வகையில் திருக்குறளின் முக்கியத்துவம் ஒவ்வொரு காட்சியிலும் பதிவாகியிருக்கிறது. ஆணவ கொலை இன்றைக்கு அதிகம் பெருகி வருகிற சூழலில், காதலுக்கு எதிர்ப்பு கடுமையாக சமூக பரப்பில் பரவி வரும் சூழலில், காதல் எவ்வளவு புனிதமானது, அதிலும் உடன்போக்கு எவ்வளவு முக்கியமானது. இன்றைக்கு காதலனும் காதலியும் பல்வேறு காரணங்களால் நெருக்கடிகளால் வெளியேறுகிற போது கூலிப்படை வைத்தவர்களை தேடி இருவரையுமே மாய்க்கும் வேளையில் ஈடுபடுகிற அவலங்களை நாம் பார்க்கிறோம். இந்த காலச்சூழலில் ஐயன் திருவள்ளுவனின் வாதத்தை எடுத்து முன்வைக்கக்கூடிய ஒரு படமாக, திரைப்படமாக காதல் போற்றுதலுக்குரியது. குடும்ப நெருக்கடியில் அவர்கள் இருவரும் இணைந்து வாழ முயற்சிக்கிற அந்த உடன்போக்கு என்பது நியாயமானது, அது அறம் சார்ந்தது என்கிற கருத்து இந்த திரைப்படத்திலே வலுவாக சொல்லப்பட்டிருக்கிறது. கல்லுண்ணாமை என்கிற அதிகாரம் திருக்குறளிலே உண்டு. கல்லு விற்பதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று ஐயன் திருவள்ளுவர் மன்னனுக்கு அறிவுரை சொல்லுகிற காட்சி இந்த திரைப்படத்திலே இருக்கிறது. அன்றைக்கு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் மது உற்பத்தி, மது வியாபாரம் என்பது இல்லாத காலத்தில் தென்னை மரங்களிலிருந்தும் பனை மரங்களிலிருந்தும் இறக்கப்படுகிற கல்லு பல வகையிலும் உடல்நலத்திற்கு மட்டுமின்றி சமூக நலத்திற்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியவையாக இருந்ததை சுட்டிக்காட்டி கல்லுண்ணாமையை வலியுறுத்தக்கூடிய காட்சி பதிவுகளும் இதிலே இடம்பெற்றிருக்கின்றன. அறம் பிழைப்பவர்கள், குற்றம் செய்யக்கூடியவர்கள் யாராயிருந்தாலும் அவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்கிற கருத்தை மையமாக கொண்டு கழுவில் ஏற்றுகிற காட்சியை வள்ளுவனே இவனை தண்டிக்க வேண்டும், கழுவேற்ற வேண்டும் என்று சொல்லுகிற காட்சி. அதேபோல தமிழர்களுக்கு இடையிலே பகை கொண்டு ஒருவருக்கொருவர் மோதிக்கொள்வது தமிழ் சமூகம் பாழ்பட்டு போகும் என்று ஐயன் திருவள்ளுவன் கவலைப்படுவது, அதற்காக முன்னின்று அரசர்களுக்கு அறிவுரை வழங்குவது போன்ற இந்த காட்சி அமைப்புகள் எல்லாம் நமக்கு பல புதிய தகவல்களை தருகிறது. வெறும் புலவனாக இருந்து பாடல் எழுதக்கூடிய ஒரு பேரறிவாளனாக மட்டும் ஐயன் திருவள்ளுவன் வாழவில்லை. சமூகத்தில் நிலவுகிற அவலங்களை போக்க வேண்டும், பகைமையை ஒழிக்க வேண்டும், அன்பை பரப்ப வேண்டும், காதலை போற்ற வேண்டும் என்கிற பொறுப்புணர்வோடு வாழ்ந்த ஒரு பேரறிவாளன் ஐயன் திருவள்ளுவன் என்பதை இந்த திரைப்படம் நமக்கு படிப்பிக்கிறது, போதிக்கிறது. ஆகவே அறத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள், காதலை போற்றக்கூடியவர்கள், சமூக நலத்தில் ஈடுபாடு உள்ளவர்கள், பகைமை கூடாது சகோதரத்துவம் மேலோங்க வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள் அனைவரும் போற்ற வேண்டிய ஒரு திரைப்படம் thirukkural. இந்த காலச்சூழலில் இப்படி ஒரு முயற்சியை மேற்கொண்ட இயக்குனர் ஏ ஜே பாலகிருஷ்ணன் அவர்களையும் அவரோடு இணைந்து பணியாற்றிய இந்த படக்குழுவினர் அனைவரையும் நான் நெஞ்சார பாராட்டுகிறேன். இவர்களுக்கு செய்யக்கூடிய பேருதவி, இந்த படம் வெற்றி பெற வேண்டும், இந்த படத்திற்காக செலவு செய்த தொகை மீளப்பெற வேண்டும் என்பதையெல்லாம் தாண்டி இவர்கள் செய்திருக்கிற செயல் அளப்பரிய செயல் என்பதை அங்கீகரிக்கக்கூடிய வகையில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த திரைப்படத்தை பார்க்க வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை என்னுடைய வேண்டுகோளாக வைக்கிறேன். நன்றி.
சார், இப்போ திரைப்பட வரலாற்றுல ஐயா.
தமிழ் தமிழ் திரையுலகில் தமிழ் திரையுலகில் இந்த போதைப் பொருள் பழக்கம் அப்படிங்கிறது அதிகரிச்சிட்டு இருக்கு.